Hi viewers, welcome to Manimegalai kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டேஸ்டான சுரக்காய் பிரட்டல் பார்க்க போகிறோம். கடைக்கு போனேங்க. ஒரு அப்போ தாங்க ஒரு காட்டுக்காரு கொண்டு வந்து கடையில் கொடுத்தாங்க. பிஞ்சு சுரக்காங்க. பார்த்தோன்னே அதை சாப்பிட்ணுன்னு ஆசையாக வந்துருச்சுங்க. நாட்டு சுரக்காய்ங்க, பாருங்களேன், வாங்கிட்டு வந்தேங்க. வாங்க அது பிரட்டல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஞ்சு பெரிய வெங்காயங்க, மூணு ஒரு சின்ன சைஸ் தக்காளி, மூணு பச்சை மிளகாய். பாருங்களேன் சுரக்காய் பாருங்கள், உள்ள விதையே கிடையாதுங்க, ஒரு விதை கூட கிடையாது. அதை அப்படியே சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. பாருங்கள், எல்லா காய்கறியுமே சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சிடலாங்க. தேவையான அளவு எண்ணெய், இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே ஊற்றணுங்க. ஒரு டே ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போடலாங்க. கடு கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்து வந்ததுமே பச்சை மிளகாயை போட்டுடலாம். பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கீறி வச்சுருக்கேங்க. ஏன்னா காயோட போடும்போது கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் குழந்தைங்க எதுவும் சாப்பிட்றாம இருப்பாங்க. அதுக்காக கொஞ்சம் பெருசு பெருசாகவே கீறி வச்சுருக்கேன். அதை நல்லா வணக்கிக்கலாம். பச்சை மிளகாய் வெடித்து வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலையை போடலாம். நல்லா பச்சை கருவேப்பிலை, அப்போ தான் எங்கள் செடியிலேருந்து பறித்து கொண்டு போய் போட்டேங்க. நல்ல வாசங்க. இந்த மாதிரி பொரியலுக்கெலாம் பச்சை கருவேப்பிலை போட்டோன்னா அதனோட ஃப்ளேவரு அது பொரியலுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை வணக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஒரு அளவுக்கு வணங்கினா போதுங்க, ரொம்ப வணங்க தேவை கிடையாது. இந்த அளவுக்கு வந்தால் போதும். அப்புறம் நம்ம பொடிசாக நறுக்கி வச்ச தக்காளியை கூட சேர்த்துடலாங்க. நான் ரொம்ப சின்னதாக நறுக்கியிருக்கேங்க, அப்போ தான் சீக்கிரமாக வணங்கும் அப்படிங்கிறதுனால. காலையில் நானும் வேலைக்கு கிளம்பணும், ஸோ சமையல் ரொம்ப நேரம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுனால எல்லாமே சின்ன சின்னதாக நறுக்கிட்டேன்.
பிரட்டலுக்கு தக்காளி சேர்ந்தாதாங்க பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வரும். நான் இப்போ வந்து சாப்பாடுக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் செய்கிறேன். ஸோ அதனால் தக்காளி எப்போவுமே பிரட்டல்னாலே தக்காளி சேர்த்தாதாங்க நல்லாயிருக்கும். ஒரு கிரேவி மாதிரி வரும். தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. இப்போ பாருங்கள், வணங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கிளறி விடலாம். ஓகேங்க, இந்த மாதிரி பாருங்கள், பச்சை மிளகாலாம் கூட நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நறுக்கி வச்ச சுரக்காயை சேர்த்துடலாம். சுரக்காய் நல்லா பிஞ்சு சுரக்காய், அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் நீள நீளமாகவே கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் நல்லா பொடுசாக கட் பண்ணுறதுனால கட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுறலாங்க. வெங்காயம் தக்காளியோட சுரக்காயும் ஒன்றா கலந்து வரட்டுங்க. பாருங்கள், சுரக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. நல்லா கிளறி விடலாம். நல்லா வணங்கி வந்ததுமே அதனோட கலரே மாறிடுங்க. நான் இந்த சட்டி நிறையாவே போட்டேங்க. பாருங்கள், வணங்கினதுனே கம் கம்மியாயிடுச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு கிளறி விட்டோன்னே பாருங்கள், கலரு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா அந்த தண்ணி வந்துட்டு நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் கம்மியாக தாங்க சேர்த்துருக்கேன், ஏன்னா ஏற்கனவே மூணு ஸ்பூன் ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இதோடு பார்த்திங்கன்னா குழம்பு மசால் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம்.
பாருங்களேன், பார்க்குறக்கே எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. உப்பு எப்போவுமே இந்த மாதிரி தண்ணி வர்ற காய் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா உப்பு கடைசியாக தாங்க சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்துடக்கூடாது. ஏன்னா அது வணங்கி வரும்போது ரொம்ப கம்மியாயிடும். நம்ம போட்ட உடனே பார்த்திங்கன்னா காய் நிறையா இருக்கும். நம்ம அந்த குவான்டிட்டி பார்த்து உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா கடைசியாக உப்பு ரொம்ப இதாகிடுங்க. அதனால் கடைசியாக போட்டுக்கலாம். அவ்வளோதான், வணங்கிடுச்சுங்க. கருவேப்பிலை மேலே தூவி நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். கடைசியாங்க ஜீரகத்தை கொஞ்சம் தேய்ச்சி அதில் போட்டு கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணி சூடான சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. சீரகத்தோட ஃப்ளேவரே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. பச்சை கருவேப்பிலை, பச்சை மிளகாய், நம்ம போட்டிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸுமே சேர்ந்து ஒரு பிரட்டல் வந்து சூடான சாப்பாட்டுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஆலில் போடுங்க. பாய் பாய்.